வணக்கங்க. நம்ம அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, தம்பி பேர் சிவ சண்முகம். வந்து அப்பா இல்லை உதயகுமார், அம்மா இல்லை சூடாமணி. இவங்களுக்கு டேட் ஆஃப் பர்த்து ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. உயரம் வந்து ஃபைவ் பாயிண்ட் டென்னு, வெள்ளைங்க, இந்து நாடான், தனுசு பூராடங்க. தம்பி வந்து BE MBA முடிச்சிருக்காப்படி. தொழில் வந்து சித்திவேல் ரியல் எஸ்டேட்டுன்னு பண்ணிகிட்ருக்காப்படி. லேண்ட் ப்ரமோட்டர் இவர் சுத சிதம்பரத்தில் இருக்காப்படி. சென்னைங்க. சொத்து விவரமெல்லாம் விவசாயம் மற்றும் மனைகள்லாம் இருக்குது. இவங்களுக்கு வந்து வருமானம் வந்து எட்டு லட்சம் ரூபாய்ங்க. அப்பா வந்து விஏஓ ஓய்வு இருந்தார், இப்போ அவர் இல்லை. சகோதரி வந்து திருமணம் ஆகிவிட்டது. இவங்களுக்கு வந்து அருப்புக்கோட்டைங்க. சுத்த ஜாதகம். தம்பி இப்படித்தான் இருக்கு. அப்படி இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் nine five two four zero six double five eight நைனுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். நாடார் சொந்தங்களுக்கு அனைவருக்கும் இதை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.